அனைவருக்கும் சரி குசன், இன்னைக்கு உனக்கு என்ன நாள்னு தெரியுமா?
வணக்கம். என்ன நாள் லவன்?
இன்னைக்கு மார்ச் இருபத்தி இரண்டு. நீரின் முக்கியத்துவம் மற்றும் தண்ணீர் வளங்களின் நிலையான மேலாண்மையின் அவசியத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நாளாக இந்த நாள் திகழ்கிறது.
சிறப்புலவன். குட்டை குளமாகி, குளம் ஊரணியாகி, ஊரணி ஏந்தலாகி, ஏந்தல் தாங்கலாகி, தாங்கல் கரணையாகி, கரணை கண்மாயாகி, கண்மாய் ஏரியாகி, இறுதியில் ஏரி ஆறாகி கொடுக்கும் தண்ணீரை கொண்டாடும் தினமல்லவா என்று.
மகிழ்ச்சி குசன், நம் தாகத்தின் போது அதுதான் ஆகச் சிறந்த அமிர்தமாக திகழும்.
நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. ஆகையால் நீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம். அனைவரும் வளம் பெறுவோம். அனைவருக்கும் உலக தண்ணீர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.